நாலடியார் 400 அறத்துப்பால் யாக்கை நிலையாமை என்னும் தலைப்பிலே இன்றைய தினம் உரையாற்ற வருகின்றார் விழுப்புரத் மன்னிக்கவும் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. யாக்கை நிலையானவை அல்ல, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண்டும் பாண்டம் ஓடடா என சித்தர் பாடலை சித்தத்தில் கொண்டால் சித்தம் தெளிவு பெறுமாம். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 3 யாக்கை நிலையாமை பாடல் 21 முதல் 25 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 3 யாக்கை நிலையாமை பாடல் 21. மலைமிசை தோன்றும் மதியம்போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். மலையின் மீது காணப்படும் சந்திரனைப் போல யானை தலையின் மீது பிடித்த குடையுடைய அரசர்களும் உலகில் இறந்தனர் என இகழப்பட்டார்களே அல்லாமல் இவ்வுலகில் இரவாது எஞ்சி இருந்தவர் யாரும் இல்லை. பாடல் 22. வாழ்நாட்கு அலகு ஆ வயங்கொலி மண்டிலம் வீணால் படா அது எழுதலால் வாழ்நாள் உலவாமுன் ஒப்புர ஒப்புர வாற்றுமின் யாரும் நிலவார் நிலமிசை மேல். உயிரோடு வாழும் காலத்தை அளக்கும் கருவியாக விளங்கும் சூரியன் நாள் தவறாமல் உதயமாதலால் ஆயுள் கெடா முன்னர் பிறருக்கு உதவி செய்யுங்கள். யாருமே உலகில் சாகாமல் நிலைத்து இருக்க மாட்டார்கள். பாடல் 23. மன்றம் கரங்க மணப்பறை ஆயின அன்றவர் காங்கே பிணப்பறையாய் பின்றை ஒலித்தலும் உண்டாம் என்று உய்ந்து போம் ஆரே வலிக்குமாம் மாண்டார் மனம்.
திருமண மண்டபம் முழங்க மண வாத்தியமாக நின்றவை அன்றைக்கே அங்கேயே அந்த மனிதருக்கு பிணப்பறையாய் ஒலித்தலும் உண்டு என நினைத்து மாட்சிமை உடையோர் மனமானது பிறவி பிணியினின்று நீங்கும் வழியையே உறுதியாக பற்றியிருக்கும். பாடல் 24. சென்றே எரிய ஒரு கால் சிறுவரை நின்றே எரிவ பறையினை நன்றே கான் முக்காலை கொட்டினுள் முடித்து கொண்டு எழுவர் செத்தாரை சாவார் சுமந்து. இறந்தவர் வீட்டிற்கு சென்று ஒரு முறை பிணப்பறையை அடிப்பர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஒரு முறை அடிப்பர். மூன்றாவது முறை பறை அடிப்பதற்குள் சாகிறப் போகிறவள். மூன்றாவது முறை பறை அடிப்பதற்குள் சாகப் போகிறவர்கள் செத்தவர்களை துணியால் மூடி மறைத்து தூக்கி கொண்டு நெருப்பை எடுத்துக்கொண்டு சுடுகாட்டை நோக்கி புறப்பட்டு செல்வர். பாடல் 25. கணம் கொண்டு சுற்றத்தார் கல் என்றலரப் பிணம் கொண்டு காட்டு உய்ப்பார் கண்டும் மனங்கொண்டு ஈண்டு உண்டு உண்டு என்னும் உணவினார் சாற்றுமே டொன் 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 என்னும் பறை. கூட்டமாக கூடி உறவினர் கூவியழ பிணத்தை தூக்கி கொண்டு சுடுகாட்டில் இடுபவரை பார்த்தும் திருமணம் செய்து கொண்டு இவ்வுலகில் நிச்சயமாக இன்பம் உண்டு இன்பம் உண்டு என்று மயங்குபவனுக்கு டொன் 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 என ஒலிக்கும் சாப்பறையானது இவ்வுலக வாழ்க்கையில் இத்தகைய இன்பம் இல்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் யாக்கை நிலையாமை குறித்து உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞர், எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து வானொலிக்கு வருகிறது.